மத்திய அரசு எதை கொடுத்தாலும் எதை தந்தார்கள் எதை தந்தார்கள் என்றுதான் சொல்லுகிறார்களே தவிர தந்ததை சொல்லுகின்ற அரசாக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அரசு இல்லை. இல்லை, நேற்று முன்தினம் கூட திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்ற முடியவில்லை. நீதிபதிகள் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று சொல்லியும் கூட அங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுகிறார்கள். நான் உட்பட திருப்பரங்குன்றத்தை சென்ற அனைவரையுமே கைது செய்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். ஆன்மீகத்திற்கு எதிரான ஒரு அரசு, ஆன்மீகத்திற்கு எதிரான ஒரு அரசு இனி இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய எண்ணமும் குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறது. எதை செய்தாலும் செய்யவில்லை. மத்திய அரசு மூன்றாவது முறை பிரதம அமைச்சராக வந்த மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பதினாலு லட்சம் கோடி ரூபாய் தந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். பதினாலு லட்சம் கோடி ரூபாய். அதிலே இந்த மாவட்டத்திற்கு எடுத்துக்கொண்டு சொன்னால் திண்டிவனம் டு செஞ்சி thiruvannamalai எழுபது கிலோமீட்டர் புதிய ரயில் பாதைக்கு ஐம்பது கோடி ரூபாய் மத்திய அரசு தந்திருக்கிறது. அது மட்டுமா, நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் இந்த மாவட்டத்திலே விழுப்புரம் டு வேலூர், வேலூர் டு தூத்துக்குடி ஆகிய ஊர்களுக்கு போறதற்கு இருநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் தேசிய நெடுஞ்சாலைக்கு தந்தது மத்திய அரசு. யாரும் மறுக்க முடியாது. கிருஷ்ணகிரி டு திண்டிவனம் நூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய். கிருஷ்ணகிரி டு திண்டிவனத்திற்கு நூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் சாலை போடுவதற்கு ஐநூத்தி அறுபத்தோரு கோடி ரூபாய் தந்தது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் என்பது யாரும் மறுக்க முடியாது. இதே மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் வீதம் மூன்று லட்சம் பேர் இதே மாவட்டத்தில் இதே மாவட்டத்தில் ஆறாயிரம் ரூபாய் வாங்கிறார் மூன்று லட்சம் பேர் இருக்கிறார்கள். மொத்த தொகை எவ்வளவு தெரியுமா? எழுநூத்தி ஆறு கோடி ரூபாய். எழுநூத்தி ஆறு கோடி ரூபாய் இதே மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளுக்கு என்ன தந்தார்? இந்த மாவட்டத்தில் ஒரு பைசா கொடுத்திருப்பாரா? இதுவரையில் ஒரு பைசா கூட கொடுக்க முடியவில்லை. மூணு லட்சம் பேருக்கு ஜல்சீவன் திட்டம் மூலமாக மூணு லட்சம் பேருக்கு ஜல்சீவன் திட்டம் மூலமாக இன்றைக்கு குடிநீர் இணைப்பு கொடுத்திருப்பது மத்திய அரசு. ஆனால் மாநில அரசு என்ன செய்தது? மத்திய அரசு எதை கொடுத்தாலும் அதை மாநில அரசு கொடுத்ததுக்காக ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை தவிர வேற எந்த வேலையும் இதுவரையில் அவர்கள் செய்தது கிடையாது.